போக்குவரத்து சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டம். எதிர்வரும் பொங்கல் பண்டிகை காரணமாக ஆம்னி பஸ் கட்டணம் ராக்கெட் வேகத்தில் அதிகரித்துள்ளது. இதுகுறித்து அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
பண்டிகை வந்துவிட்டாலே சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு செல்பவர்களுக்கு பெரும் தலைவலியாய் மாறிவிடுகிறது ஆம்னி பேருந்து கட்டணம். அந்த வகையில் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை எதிர்பார்த்து காத்திருந்த மக்களுக்கு பேரடியாய் விழுந்தது போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் வேலைநிறுத்த போராட்டம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஆம்னி பேருந்து கட்டணம் எதிர்பாராத அளவிற்கு அதிகரித்து உள்ளது. சென்னையிலிருந்து கோவை, திருச்சி, மதுரை, நெல்லை உட்பட பல பகுதிகளுக்கு செல்லும் ஏசி, ஸ்லீப்பர் ஆம்னி பேருந்துகளின் கட்டணங்கள் கடுமையாக உயர்ந்துள்ளன. அதன்படி பார்க்கையில் மதுரைக்கு செல்ல 9ஆம் தேதி 700 ரூபாய் கட்டணம் இருந்த நிலையில் 10ஆம் தேதி இரு மடங்காக உயர்ந்து 1500 ரூபாயாக உள்ளது. 11ஆம் தேதி 1690 ரூபாய் முதல் 2650 ரூபாயும், 12ஆம் தேதி 3120 ரூபாய் வரையும் வசூலிக்கப்படுகின்றது. சென்னையிலிருந்து நெல்லைக்கு செல்ல 9ஆம் தேதி 800 ரூபாய் வசூலிக்கப்பட்ட நிலையில் 10ஆம் தேதி 1500 ரூபாய் முதல் 1700 ரூபாய் வரை வசூலிக்கப்படுகிறது. 11ஆம் தேதி 2530 ரூபாயும், 12ஆம் தேதி அதிகபட்சமாக 4000 ரூபாய் வரையும் வசூலிக்கப்படுகின்றது. அதேபோல் கோவை செல்ல 9ஆம் தேதி 840 ரூபாய் வசூலிக்கப்படும் நிலையில் அடுத்தடுத்த நாட்களில் உயர்ந்து 10ஆம் தேதி 1100 ரூபாயும், 11ஆம் தேதி 1900 ரூபாயும், 12ஆம் தேதி 2400 ரூபாயும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து சேலம் செல்ல 9ஆம் தேதி 700 ரூபாயும், 10ஆம் தேதி 1400 ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. மேலும் 11ஆம் தேதி 1900 ரூபாயும், 12ஆம் தேதி 2400 ரூபாயாகவும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து திருச்சி செல்ல 9ஆம் தேதி 700 ரூபாய் வசூலிக்கப்பட்ட நிலையில் 10ஆம் தேதி இரு மடங்கு உயர்ந்து 1400 ரூபாயும், 11ஆம் தேதி 1600 ரூபாயாகவும், 12ஆம் தேதி 2800 ரூபாய் வரையும் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதனால் ஊருக்கு செல்லும் மக்கள் சிரமத்திற்கு ஆளாவதால் இவ்விவகாரத்தில் தமிழக அரசு தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.